அதே மாதிரி நிறைய கடகம் வந்து மனம் சார்ந்த மாற்றங்களும் ஏற்படுத்தினாங்க. அன்பு மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இப்போ நம்ம ரொம்ப அன்பு அன்புன்னு எதிர்பார்த்தா பெருசாக பிரதிபலன் வரல, நம்மளும் நமக்காக கொஞ்சம் வாழலாமே, நம்ம நம்ம கிட்ட இருக்க குணாதிசயங்களை மாற்றிக்கலாமே அப்படின்ற மாதிரிலாம் அவங்க மனதளவுலேயே மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க. அந்த மனதளவில் ஏற்படுத்தின மாற்றம்னால இப்போ கடகராசி பெண்கள்னா அவங்க ஹஸ்பண்டே சொல்லுவார், முதல்ல நீ என்ன சொன்னாலும் வந்து அமைதியாக இருப்ப, இப்போல்லாம் ஏதாவதுனா ஏன் நான் மட்டும்தான் செய்யணுமா, நீ செய்யக்கூடாதான்னு கேள்வி கேட்குற, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ இந்த காலகட்டத்தில் அவங்க கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, நம்ம மாற்றிக்கிறது தப்போ, மாற்றிக்காமல் இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் வருத்தப்படுவாங்க. இது இந்த இம்பேக்ட் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that அவங்க அவங்கள மாற்றிக்கிறது நல்லது. ஏதோ ஒரு விஷயம் அவங்க மாற்றிருப்பாங்க, அந்த விஷயம் அவங்களோட குணாதிசயங்களை மாற்றிக்கிறது எல்லாமே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் whatever you doing it just go through that அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, கடகம் அப்படின்னாலே சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி எப்பயுமே அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். அகிலலோக ஐயனும் அன்னையும் தான் அங்கே வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க அம்பிகையை வழிபாடு பண்ணுறது விசேஷம். அம்பிகையை திங்கட்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது பெருத்த விசேஷம். அம்பிகை அப்படின்னாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் மாரியம்மன் கோயில் இருக்குமா அப்படிம்பாங்க. மாரியம்மன் அம்பிகையினோட ஸ்வரூபம், அம்பிகை கிடையாது. ஜமதக்னி முனிவரோட மனைவி ரேணுகாதேவி அந்த அம்மா. அப்போ நம்ம யாரை வழிபாடு பண்ணோம்? அம்பால வழிபாடு பண்ணோம். ராஜராஜேஸ்வரி, திரிபுர சுந்தரி, சிவன் கோயிலில் பார்வதி இருப்பா இல்லைங்களா, ஒவ்வொரு பார்வதிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த தாயாரை போய் நம்ம வழிபாடு பண்ணுறது உத்தமமான பலன்களை கொடுக்கும்.